அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை ஒவ்வொரு பாடத்தில் தெளிவாக படித்து கொண்டு வருகிறோம். சென்ற பாடங்களிலே படித்த விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இன்று ஐந்தாவது வகுப்பில் இருக்கிறோம். கடைசி பாடத்தில் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை தடவை மக்காவுக்கு வந்தார்கள் என்ற முழு விபரத்தையும் நாங்கள் தெளிவாக பார்த்தோம். அதில் நான்காவது தடவை அவர்கள் வரும் பொழுது தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து அந்த காபாவை கட்டுகிறார்கள். ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவிலே வளர்கிறார்கள். முதல் திருமணத்தை முடிக்கிறார்கள். அதற்கு பிறகு முதல் மனைவியை தலாக் சொல்லிவிட்டு முதாதிபுன் அமுர் என்பவருடைய மகளை ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது தடவையாக திருமணம் முடிக்கிறார்கள். இந்த இரண்டாவது மனைவியின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பன்னிரண்டு ஆண் குழந்தைகளை கொடுத்தான். அந்த பன்னிரண்டு பேர் யார் என்று சொன்னால், முதலாவதாக நாபித், இரண்டாவது கைதார், மூன்றாவது அத்பாயில், நான்காவது மிபுஷாம், ஐந்தாவது மிஷ்மா, ஆறாவது தூமா, ஏழாவது மீஷா, எட்டாவது ஹுதத், ஒன்பதாவது தைமா, பத்தாவது யதூர், பதினோராவது நஃபீஸ், பன்னெண்டாவது கைதுமான். இப்படி பன்னெண்டு ஆண் குழந்தைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். பிற்காலத்தில் இந்த பன்னிரண்டு பிள்ளைகளுடைய வழியாக பன்னிரண்டு கோத்திரங்கள் உருவாகின. இவர்கள் அனைவரும் பல காலங்கள் மக்காவிலேயே தான் வசித்தார்கள். அதற்கு பின்னால யமன், சிரியா, ஈஜிப்ட் போன்ற நாடுகளுக்கு சென்று வியாபாரம் செய்து தங்களுடைய வாழ்க்கைகளை நடாத்தி கொண்டு வந்தார்கள். சில காலங்கள் கழித்து இவர்கள் பலர் அரேபிய தீபகற்பம், ஜசீரத்துல் அரப் என்று கூறுவோம், இந்த அரேபிய தீபகற்பத்துடைய மற்ற பகுதிகளிலும் அதனுடைய வெளிப்பகுதிகளிலும் குடியேற ஆரம்பித்தார்கள். காலப்போக்குல இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முக்கியமான இரண்டு மகன்களான நாபித், கைதாருடைய குடும்பங்களை தவிர மற்றவர்களுடைய வரலாறுகளுடைய குறிப்புகள் அப்படியே இல்லாமலே போய்விட்டன. மற்ற மற்ற பத்து ஆண் குழந்தைகளுடைய குடும்பங்கள் என்னவானார்கள், அவர்களுடைய வரலாறு என்ன, அவர்கள் எங்கே வாழ்ந்தார்கள் என்ற வரலாறுகள் அப்படி இல்லாமலே போய்விட்டது. எனவே இந்த நாபித், கைதார் என்ற இருவருடைய சம்பவம் தான் கடைசி வரை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாபித், கைதார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகன்மார்கள், இவர்களை எடுத்துக்கொண்டால் ஹிஜாஸுடைய வடக்கு பகுதியில நாபித் என்பவருடைய பிள்ளைகள் நன்கு வளர்ச்சி பெற்று அவர்கள் பெரும் ஒரு ஆதிக்கத்தை ஏற்படுத்தி அந்த பகுதியில் இருந்த பத்துரா என்ற ஊரை தலைநகராக கொண்டு ஒரு வலுமிக்க சக்தி வாய்ந்த ஒரு அரசாங்கத்தை இவர்கள் உருவாக்கினார்கள். இந்த பத்ரா என்ற ஊர் இருக்கிறது ஜோர்தானுக்கு தெற்கு பகுதியில் வரலாற்று புகழ்பெற்ற பழங்கால நகரம் என்பதாக சொல்லப்படுது. இவர்களுடைய இந்த ஆட்சிக்கு பயந்து பணிந்து அங்கிருந்தவர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எந்த காலத்திலும் இவர்களை அசைக்க முடியாமல் இருந்தது. இது யாரு? நாபிதுடைய அந்த பிள்ளைகள். இந்த பகுதியில் வாழ்ந்த மக்களால இவர்களை எதிர்க்கவோ புறக்கணிக்கவோ முடியல. அதனால இந்த நாபிதுடைய பிள்ளைகளுக்கு கட்டுப்பட்டு தான் அந்த பகுதியில் இருந்த மக்கள் வாழ்ந்தார்கள். கடைசியாக ரோமர்களுடன் ஏற்பட்ட யுத்தத்தில் ரோமர்கள் இந்த நாபிதுடைய பிள்ளைகளின் அரசாங்கத்தை முழுமையாக அழித்தார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்குது? இந்த நாபிதுடைய வம்சத்துக்குத்தான் நிபித்தி வம்சம் என்ற பேரும் சொல்லப்படுது. சிரியாவுல ஆட்சி செய்த கஸ்ஸான் வம்சத்து அரசர்களும் மதீனாவுல வசித்த முக்கியமான அன்சாரிகளுடைய இரண்டு குழுவினர் கோத்திரத்தார் அவுஸ் ஹஸ்ரஜும் இந்த நாபித் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் நாபிதுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதாக சில ஆராய்ச்சியாளர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். சில மார்க்கறிஞர்களுடைய கருத்துப்படி, வரலாற்று ஆசிரியர்களுடைய கருத்துப்படி இந்த நாபிதுடைய பரம்பரையை சேர்ந்த பலர் இன்றும் அந்த பகுதியில், அந்த ஜோர்தான் அந்த பத்ராவுடைய பகுதியில் வாழ்வதாக சொல்லப்படுது. இது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மகன் நாபித், நாபிதுடைய பிள்ளைகள் பற்றிய விவரம். அடுத்த மகன் தான் கைதார். இந்த கைதாருடைய குடும்பத்தினர் பல காலம் மக்காவிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய சந்ததியிலிருந்து தான், இந்த கைதார் என்பவருடைய சந்ததியில இருந்து தான் அத்னான் என்பவர் வருகிறார். அத்னான் யார்? ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தி ஓராவது பாட்டனார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரையை எடுத்து பார்த்தால் அத்னான் என்பவர் வருகிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின் அப்துல்லா பின் அப்துல் முத்தலிப் பின் ஹாஷிம் பின் அப்தி மனாஃப் பின் குசை பின் கிலாப் பின் முர்ரா பின் கஅப் பின் லுஐ பின் காலிப் பின் ஃபிஹர் பின் மாலிக் பின் நதுர் பின் கினானா பின் ஹுசைமா பின் முத்ரிகா பின் இலியாஸ் பின் முதர் பின் நிசார் பின் மஅத் பின் அத்னான். இந்த அத்னான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தி ஓராவது பாட்டன். இந்த அத்னான் என்பவர் கைதார் என்பவருடைய பரம்பரையிலிருந்து தான் வருகிறார். எனவே இந்த அத்னானுடைய வம்சத்தில் பரம்பரையில் வரக்கூடிய அரபியர்களுக்கு தான் அத்னானிய அரபிகள் என்று சொல்லப்படும். இந்த அத்னானும் அத்னானுடைய மகன் மஅதும் மக்காவிலே பேரு புகழ் பெற்றவர்களாக, கண்ணியம் வாய்ந்தவர்களாக வாழ்ந்தார்கள். அதற்கு பிறகு இவர்களுடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் தான் அப்படியே மக்காவுடைய நிர்வாக பொறுப்புக்கு சொந்தக்காரர்களாக மாறுகிறார்கள். இந்த மஅத், அத்னானுடைய மகன் மஅத், மஅதுடைய மகன் நஜ்ஜார். இந்த நஜ்ஜாருக்கு நான்கு ஆண் குழந்தைகள் இருந்தார்கள், நான்கு மகன்மார்கள் இருந்தார்கள். இந்த நான்கு பேரின் மூலமாகத்தான் அதிகமான கோத்திரங்கள் தோன்றின.
அந்த நான்கு பேர் யார் என்று பார்த்தால் ஐயாத், அன்மார், ரபிஆ, முதர். இந்த நான்கு பேரின் மூலமாகத்தான் அதிகமாக கோத்திரங்கள் மக்காவிலே தோன்றின. அதிலே குறிப்பாக இந்த ரபிஆ என்பவரை எடுத்துக்கொண்டால் இந்த ரபிஆவுக்கு இரண்டு குழந்தைகள், துபைஆ, அசத் என்று இரண்டு குழந்தைகள் இருந்தார்கள். இந்த அசதுக்கு அன்சா, ஜதீலா என்று இரண்டு குழந்தைகள் இருந்தார்கள். இந்த அன்சாவுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான் தற்பொழுது சவுதி அரேபியாவை ஆட்சி செய்யக்கூடிய இந்த அப்துல் அசீஸ் அவர்களுடைய பிள்ளைகள் Fahd ibn Abdul Aziz, Abdullah bin Abdul Aziz, Salman bin Abdul Aziz, தற்பொழுது இருக்கக்கூடிய முஹம்மது சல்மான், இவர்கள் எல்லாம் யாருடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னால் அந்த அன்சா என்பவருடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள். இந்த அன்சா யார்? அசத் என்பவருடைய மகன். அசத் யார்? ரபிஆ என்பவருடைய மகன். ரபிஆ யார்? நஜ்ஜாருடைய மிக முக்கியமான மகன். நஜ்ஜார் யார்? மஅதுடைய மகன். மஅத் யார்? அதுனாடுடைய மகன். ஆகவே இந்த அடிப்படையில் இவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சத்துடன் போய் சேர்கிறார்கள். ஹைர், அருமையானவர்களே, ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை இவர்கள் தான் மக்காவுடைய தலைவராக இருந்தார்கள், தலைமை பொறுப்பில் இருந்தார்கள். இவர்கள் தங்களுடைய நூத்தி முப்பத்தி ஏழாவது வயதில் மரணித்ததாக அல்லாமா ஜரீர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தாரீஹ்ல குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு ரிவாயத்தில் நூத்தி முப்பதாவது வயதில் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்தார்கள் என்பதாக அல்லாமா தபரி, அல்லாமா யாக்கூபி போன்ற வரலாற்று ஆசிரியர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் மக்காவை நிர்வகித்தார்கள். சிலருடைய கருத்துப்படி முதலாவது நாபித் தான் நிர்வகித்தார். அதற்கு பிறகு அடுத்த மகன் கைதார் மக்காவுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் என்று கூறுகிறார்கள். இந்த இருவருக்கு பிறகு, நாபித் கைதாருக்கு பிறகு மக்காவுடைய ஆட்சி அப்படியே யாருக்கு போகுது? ஜுர்ஹும் கூட்டத்தாருக்கு போகுது. அந்த நேரத்தில் இந்த இருவர் நாபித் கைதார் இந்த இருவருடைய தாய் வழி பாட்டனார் முதாதிபுன் அமுர் என்பவருக்கு மக்காவுடைய ஆட்சி போகுது. இவரோட ஜுர்ஹும் கூட்டத்தார் தான் தொடர்ந்து மக்காவை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இரண்டாயிரத்தி நூறு வருடங்கள் வரை இந்த ஜுர்ஹும் கூட்டத்தாருடைய பரம்பரையில் வந்தவர்கள் தான் மக்காவை ஆட்சி செய்தார்கள் என்பதாக சஃபியூர் ரஹ்மான் முபாரக் ஃபூரி அவர்கள் அர்-ரஹீக்குல் மக்தூம்ல தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாரிடத்திலிருந்து ஜுர்ஹும் கூட்டத்தாருக்கு அப்படியே தலைமைத்துவம் மாறுகிறது. தலைமைத்துவம் மாறினாலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து இந்த காபாவை கட்டினார்கள் என்ற அடிப்படையில் மக்காவுல இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாரின் மீது அதிகமான மரியாதை இருந்தது. மரியாதைகள் இருந்தாலும் இவர்களுக்கு தலைமை பொறுப்புடன் எந்த விதமான சம்பந்தமும் இருக்கவில்லை. காரணம் என்ன?
தலைமை பொறுப்பு அப்படியே ஜுர்ஹும் கூட்டத்தாருக்கு மாறியது. எனவே எல்லா விடயத்தையும் இவர்கள் தான் நிர்வகித்தார்கள். பேரும் புகழும் மட்டும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாருடன் இருந்தது. ஆனால் தலைமைத்துவம் ஜுர்ஹும் கூட்டத்தாரிடத்தில் தான் இருந்தது. அந்த மக்காவுடைய நிர்வாக பொறுப்பு, காபாவை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு எல்லாமே ஜுர்ஹும் கூட்டத்தாருக்கு ஜுர்ஹும் கூட்டத்தாரிடத்திலே மாறியது. இதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் தெளிவாக பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக அறிந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.